الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا. وقال نبينا عليه الصلاة والسلام: من أشار على أخيه بحديدة لعنتهم الملائكة وإن كان لأخاه وأبيه وأمه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலானர் கண்மணி முஹம்மதுல் முஸ்தபா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது என்றென்றும் உளமாற நிறைவாக உண்டாகட்டுமாக. நாட்டின் அமைதிக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் என்றுமே வித்திட்ட முஸ்லிம்களின் நபித்தோழர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் பெற்றோர், ஆசிரியர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. எப்பொழுதும் தேசத்தில் வாழும் முஸ்லிம்களை பதற்ற நிலையிலே வைத்துக் கொண்டு உள்ளத்தில் நிம்மதி இல்லாமல் அதிகமான பிரார்த்தனைகளில் இறைவனிடம் பாதுகாப்பை தேடி வந்திருக்கும் உலகத்தில் வாழும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் அளப்பெரும் பாதுகாப்பையும் மன நிம்மதியும் தந்து சகோதர சமயத்தவர்களுடன் வேற்றுமையின்றி இந்நாட்டின் ஒற்றுமை பண்பாட்டை என்றும் நிலைத்திருக்க அல்லாஹ் அருள் புரிவானாக. சிறப்பிற்குரிய இந்த ஜும்ஆவிலே உலகத்தின் அமைதி தேசம் என்று போற்றப்படுகின்ற அமைதியை எப்பொழுதும் தனக்குள் வசந்தங்களை மட்டுமே எல்லோருக்கும் மதிமயக்கச் செய்யும் ஒரு அழகிய மாநிலம்தான் காஷ்மீர் என்று சொல்லக்கூடிய மாநிலம்.
Kashmir என்று சொன்னால் ஊடகத்தார்களிடமிருந்து உலகத்தில் இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய மக்கள் உட்பட சிறு பிள்ளைகளிலிருந்து பல திரைப்படங்களில் வெடிகுண்டுகளையும் வெடி ஓசையின் சப்தங்களையும் முஸ்லிம்களின் தாடிகளையும் மட்டுமே குறிவைத்து இதுதான் காஷ்மீர் என்று அடையாளம் காட்டுவார்கள். ஆனால் காஷ்மீருக்கு சென்று விட்டு வந்த பிள்ளைகளிடமோ காஷ்மீருக்கு சென்று விட்டு வந்த மாற்று மத சமய சகோதரர்களிடமோ நீங்கள் கேட்டால் தெரியும், காஷ்மீரும் முஸ்லிம்களும் ஒன் வேறல்ல, அவர்கள் ஒன்று என்று சொல்வார்கள். அந்த நாட்டினுடைய மரத்தில் இருக்கும் கனிகளும் தாவரங்களில் இருக்கும் பூக்களும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய வசந்தமாய் வரக்கூடிய நறுமணங்களும் அங்கு வாழக்கூடிய மக்களிடம் இருந்து வெளிவருகிறது என்று சொல்வார்கள். அவர்கள் பேசும் மொழியும் அவர்கள் காட்டும் அக்கறையும் அவர்களுடைய பண்பாடுகளும் அவர்களுடைய நெறிமுறைகளும் அவர்கள் காட்டுகின்ற உதவிகளும் அத்தனையும் அத்தனையும் நாடும் மக்களும் வேறல்ல, இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக இருப்பார்கள் என்று சுற்றுலாவிற்கு சென்று விட்டு வந்த பயணிகள் சொல்லக்கூடிய அற்புதமான தகவல்கள் இவைகள். இதுதான் அன்றைய நாளில் இருந்தும் இன்று வரைக்கும் வரக்கூடிய விஷயங்கள். ஆனால் இப்பொழுது ஒட்டுமொத்தமாக மத்திய அரசினுடைய அறிக்கையின் கீழ் பயங்கரவாதிகள் கொண்டு படுகொலை செய்யப்பட்ட இருபத்தி ஆறு நபர்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை மதியம் இரண்டே முக்கால் மணிக்கு ஏற்பட்டு இருக்கிற ஒரு கொடூரமான ஒரு காட்சி. என்ன நடந்தது காஷ்மீரில்? எதற்காக இந்த காஷ்மீரில் இருக்கக்கூடியவர்கள் இன்னும் துடித்துக் கொண்டு பதட்ட நிலையில் இருக்கிறார்கள்? முஸ்லிம் அவர்களுக்கும் இந்த காஷ்மீர்களும் நடைபெற்ற விஷயங்கள் என்ன? இஸ்லாம் என்ன சொல்கிறது? ஜும்மா ஹுத்துபாவின் வாயிலாக நமக்கு தரும் படிப்பினைகள் என்ன? முஸ்லிம் சமுதாயமே, பெருமக்களே, குர்ஆனும் ஹதீஸும் எடுத்து பார்த்தால் தெரியும். குர்ஆன் சொல்கிறது, அப்பாவி காபிர்களை மாற்று மதமாக இருந்தாலும் அவர்கள் ஒரு உயிர் என்று சொல்கிறது குர்ஆன். குர்ஆன் மனிதனை முஃமின் என்றும் குர்ஆன் மனிதனை காபிர் என்றும் குர்ஆன் வேறறுத்து காட்டவில்லை. குர்ஆனுக்கு பொறுத்த வரைக்கும் மனிதன் என்றால் அவன் மனிதன் தான். உலகத்தில் மனிதத்தை போதிக்கின்ற, மனிதநேயத்தை காட்டுகின்ற பொது உடைமை என்று சொன்னால் அது குர்ஆன். ஏனென்றால் குர்ஆன் முஃமின்களுக்கு அருளப்பட்ட வேதம் அல்ல. குர்ஆன் உலகத்தார்கள் அனைவருக்கும் அருளப்பட்ட வேதம். குர்ஆன் முஃமின்களுக்கு சான்றிதழ் கொடுக்கின்ற வேதம் அல்ல.
உலகத்தார்கள் இருக்கிற அத்தனை பொதுவாக இருக்கிற மக்களுக்கு அனுப்பப்பட்டது. அது ஆண் பெண்ணாக இருந்தாலும் சமமான கருத்துத்தான். அவர்கள் பெரியவர்களாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் குர்ஆன் சமமான கருத்துத்தான். அவன் செல்வந்தனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் குர்ஆனின் நீதம் அது சமமாகத்தான் இருக்கும். மன் கத்தல நஃப்ஸம் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின், ஒருவன் ஒரு ஆன்மாவை கொல்லுகின்றான், அந்த ஆன்மாவை அநீதமாக எந்த பழி தீர்க்கும் நிலை இல்லாத பட்சம் இல்லாத பொழுதும் ஒரு ஆன்மாவை அநீதமாகவோ அல்லது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற சிக்கலை ஏற்படுத்த வேண்டும், சல்லபாங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒருவன் கொன்றால் ஃபகஅன்னமா கத்தல அன்னாஸ ஜமீஆ, அவன் ஒரு உயிரை கொல்லவில்லை, ஒட்டுமொத்த மக்களையும் கொல்வதற்கான கொன்று விட்டதை போன்றவாவான். ஒரு சமூகத்தையே கொன்றதற்கு சமம் என்று குர்ஆன் சொல்கிறது. அநியாயமாக ஒரு உயிர் இழப்பு என்பது ஒரு சமூகத்தின் உயிரிழப்பு என்று சொல்கிறது குர்ஆன். அப்படி இருக்கும் பொழுது முஸ்லிம்கள் அநீதம் செய்வார்களா? முஸ்லிம் அநியாயக்காரர்களா? என்ன சொல்கிறது மார்க்கம்? NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், படுகொலைகள் செய்தவர்கள் யார்? கொடூரமான இந்த காட்சிக்கு உட்படுத்தப்பட்டு கொடூரமான முறையிலே தனது துப்பாக்கியின் முனையில் கொண்டு காஷ்மீரின் மக்களை கொன்றவர்கள் யார்? அவர்கள் உண்மையில் முஸ்லிம்களா? உண்மையில் முஃமின்களுடைய பத்திரத்தில் வருவார்களா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஸ்லிம்களை எப்படி வார்த்தெடுத்தார்கள் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யுஷீரு அஹதுக்கும் இலா அஹீஹி பிஸ்ஸிலாஹ், எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு சகோதரனும் தன் சகோதரனிடம் ஏதேனும் ஒரு ஆயுதத்தை எடுத்து இப்படி இஷாரா கூட செய்ய வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். கொல்வதற்கு தூக்கவில்லை, கொல்வதற்கு தூக்கவில்லை. இந்த பார், இப்படி எடுத்து ஒரு கத்தியையோ அல்லது கூர்மையான ஒரு பொருளையோ கொன்றுவ போ என்று சைக்கினை கூட செய்ய வேண்டாம் என்று சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபஇன்னஹு லா யத்ரி அஹதுக்கும், ஏனென்றால் உங்களில் ஒருவருக்கு தெரியாது, லஅல்ல ஷைத்தானு யன்ஸிஉ ஃபி யதிஹி ஃபயகஉ ஃபி ஹுஃரத்தின் மினன் நார், ஷைத்தான் உங்களோடு இருப்பான், உங்களுக்கு அறியாமலேயே உங்கள் கையில் இருந்து அந்த ஆயுதத்தை நழுவச் செய்து கொலை குற்றத்திற்கு கொண்டு வந்து விடுவான். அப்படி விட்டால் நீங்கள் நரகத்தில் தான் போவீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எவ்வளவு அற்புதமான ஹதீஸ். தவறாக கூட ஒருவரை கொல்லுதல் என்ற வார்த்தையை இஸ்லாம் கலைக்கிறது. இன்னொரு ஹதீஸ் சொல்கிறது, மன் அஷாரா அலா அஹீஹி பிஹதீதா, சும்மா சாதாரணமா ஏதாவது ஒரு இரும்பு துண்டை எடுத்து தன் சகோதரனை பார்த்து இப்படி என்று மிரட்டினால் அந்த துண்டை, இரும்பு துண்டை, ஆயுதத்தை தூக்கி மிரட்டி மீண்டும் அது அவன் கையில் இருந்து களைகின்ற வரைக்கும் லஅனத்துஹுமுல் மலாயிகா, மலக்குகள் இவனை சபித்துக் கொண்டே இருப்பார்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இஸ்லாத்தை இஸ்லாமியர்களிடம் எப்படி சமாதானத்தையும் எப்படி அற்புதமான அமைதியையும் விரும்புகிறது என்பதை பாருங்கள். லா யஸாலுல் முஃமின் முஅனிகன் சாலிஹன், ஒரு முஃமின் சாலிஹாக இருப்பான், நல்ல அமல்களில் நிலைத்திருப்பான், காலமெல்லாம் அவன் நல்லவன் தான். மாலம் யுசிபு தமன் ஹராமன், அவன் எப்பொழுது தீயவனாக மாறுவான் தெரியுமா? அவன் எப்பொழுது ஆக கேடு கெட்டவனாக மாறுவான் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அநியாயமாக ஹராமான ஏதாவது ஒரு இரத்தத்திற்கு இவன் ஆளாகி இருந்தால், அநியாயமாக தேவையில்லாத கொலை, போர்கள் இல்லாத கொலைக்கு இவன் ஆளாகி இருந்தால், அவன் சாலிஹான அமல்கள் அத்தனையும் இவனிடம் இருந்து பிரிந்து போய்விடும். அவன் செய்த நன்மைகள் எல்லாம் போய்விடும். இவன் நன்மைக்குரிய முஸ்லிம் அல்ல என்று ஹதீஸ் சொல்கிறது. ஃபைதா அஸாப தமன் ஹராமன், ஃபைதா அஸாப தமன் ஹராமன், ஹராமான முறையிலே ஒருவன் கொன்று விட்டால், இஸ்லாம் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறதா? பயங்கரவாதத்தை செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறதா? ஹராமான முறையில் ஒரு இரத்தத்திற்கு இவன் ஆளாகிவிட்டால் பல்லஹ, ஹதீஸ் சொல்கிறது, இவரிடம் இருந்த இருந்த நன்மைகள் அனைத்தும் இவனிடம் இருந்து உதிர்ந்து போய்விடும், கலன்று போய்விடும், அருந்து போய்விடும் என்று இஸ்லாம் சொல்கிறது. பெருமக்களே, முஸ்லிம்கள் கொன்றார்கள் என்றால் அவர்கள் முஸ்லிம்கள் அல்ல, நல்ல சமூகத்தில் இருந்த சமயத்தவர்கள் அல்ல, நிச்சயமாக அவர்கள் இஸ்லாத்திற்கு போய்விட்டார்கள். அந்த பயங்கரவாதிகளை நாங்களும் சொல்கிறோம், ஜும்ஆ மேடையில் சொல்கிறோம். எப்படி காஷ்மீர் மக்கள் மட்டுமல்ல, உலகம் முழுக்க மக்கள் எல்லோரும் அந்த ஊருக்கு முன்னால் கொண்டு வரப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று நாங்களும் சொல்கிறோம். அல்லாஹ் அவர்களை காட்டச் செய்து தவறான செய்திகளை மத்திய அரசோ அல்லது ஊடகங்களோ எதுவாக இருந்தாலும் அந்த ஊருக்கு கொண்டு வந்து அல்லாஹ் அவர்களை தண்டிக்க செய்திடுவானாக. உயிருக்கு உயிராக பலியாக அவர்களையும் கொண்டு வருவானாக. அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள் என்பது மட்டும்தான் அவர்கள் கண்களுக்கு தெரிந்தது. இரண்டாயிரம் பேர் பாதுகாக்கப்பட்டார்கள் என்பது ஊடகங்களுக்கு தெரியவில்லையா? எப்படி பாதுகாக்கப்பட்டார்கள்? குதிரை ஓட்டிகளால், முஸ்லிம் சகோதரர்களால் பாதுகாக்கப்பட்டார்கள். சாதாரணமான முறையில் அல்ல.
ஒரு இராணுவத்தினுடைய ஆட்சி அங்கு நடக்கிறது. மாநிலத்தினுடைய ஆட்சி தான் காஷ்மீரில் நடக்கிறது. பெருமக்களே, மத்தியத்தினுடைய ஆட்சி நடக்கிறது. மாநிலம் கூட பொம்மையாக ஆக்க வைக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆட்சி அங்கு நடக்கும் பொழுதும், ராணுவ வீரர்களை கொண்டு பாதுகாப்பு குவிக்கப்பட்டிருக்கும் பொழுதும், ஏ கே ஃபார்ட்டி செவன் மூலமாக ஆயுதங்களை கொண்டு ஒரு குழுமம் உள்ளே வருகிறது என்றால் என்ன செய்திருந்தது மத்திய அரசு? பாதுகாப்பு படைகள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? வேடிக்கை பார்த்ததற்கு பின்னால் முஸ்லிம்களை பார்த்து குறி வைக்கிறார்கள். முஸ்லிம்கள் வந்து ஊடகம் சொல்கிறது, அவர்களுடைய கீழாடைகள் தூக்கி இவன் முஸ்லிமா என்று பார்த்து விட்டு தான் அவர்கள் கொன்றார்கள் என்று சொல்கிறதே. அந்தோ பரிதாபம். இந்தியாவிலே இப்பொழுது சமீபமாக சில தகவல்கள் எப்படி வெளியே வருகிறது தெரியுமா? சில அறிவீனமான அமைச்சர்கள் சொல்கிறார்கள், இந்துக்கள் கொல்லப்பட்டதினால் எங்கள் மனம் புண்படுகிறது என்ற வார்த்தையை பதிவு செய்கிறார்கள். இத்துணை நாளால் இந்தியாவிலே இப்படிப்பட்ட ஒரு மெசேஜ் எந்த விதத்திலும் இரங்கல் செய்தி வெளியே வந்ததில்லை. இந்திய குடிமகன் என்று வந்த அந்த குறும் செய்திகள் எல்லாம், வருத்த செய்திகள் எல்லாம் இந்திய குடிமகன் என்று இப்பொழுது வருவதல்ல, இந்து முஸ்லிம் என்று வெளியே வருகிறது என்றால் எவ்வளவு உஷாராக இருக்க வேண்டும் என்பதை இந்த சமூகம் சிந்திக்க வேண்டும். எவ்வளவு அழகான முறையிலே நாம் கையாள வேண்டும் இந்த சமூகத்தை என்பதை அழகுக்குரிய சங்கைக்குரிய சபையோர்கள் இதை நீங்கள் நிச்சயமாக விலக வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. பெருமக்களே, பைசர் புல்வெளி என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான சமவெளி அது. நீங்கள் பைசர் புல்வெளியை நீங்கள் பைசரான் மேடோ என்று சொல்லக்கூடிய ஒரு பெயரை நீங்கள் நெட்டிலே அடித்தால் கடந்த காலங்களில் காஷ்மீரிலே இருக்கிற ஆக அற்புதமான இடம், சுற்றி பார்க்க தகுதியான இடம், அத்தனை மக்களும் தேடி ஆசை ஆசையாய் வரக்கூடிய இடம் அது. குதிரைகள் அதிகமாக இருக்கும் இடம் அது. அழகான குதிரைகள் இருக்கும் இடம். ஏனென்றால் அந்நாட்டில் இருக்கக்கூடிய பஹல்காம் நகரில் இருந்து உள்ளே செல்வதற்கு ஏறக்குறைய ஒரு இரண்டரை மணி நேரம் பயணம். வாகனத்தில் எல்லாம் போக முடியாது. ஒன்று குதிரையில் போக முடியும், இல்லை என்றால் நடந்து போக முடியும். அங்கிருந்து இறங்குவது என்பது விசேஷமாக இருக்கும் என்று மக்கள் சொல்வார்கள். அந்த சுற்றுலா தலத்திலிருந்து மற்ற தலங்களை போன்று அல்ல. சாதாரணமா இந்த ஊட்டி, கொடைக்கானல், இந்த இத்தனை வளைவுகள் உள்ள நிறைய இடங்கள்ல இந்த மூணாறு இதெல்லாம் போன நம்ம தமிழ் மக்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இதுவெல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஒரு பத்து சதவீதம் தான் அந்த சுற்றுலா தலம். அதற்கு இது நிகர். ஆக அற்புதமாக இருக்கும். இறங்கும் பொழுது குதிரைகளை கொண்டு இறங்குவார்கள். வாகனங்கள் தங்கள் கட்டுப்பாட்டை மீறிவிடும். அப்படி ஒரு கால் கொஞ்சம் விட்டால் பனிக்குழியில் மீது போய் சொருகி விடுவார். இல்லை என்றால் ஒரு பெரும் தள்ளத்தாக்கில் தான் விழுவார். கொஞ்சம் மிஸ் ஆனா போயிட்டு வந்தவர்கள் சொல்வார்கள், இறங்கும் பொழுது ரொம்ப விசேஷமான வேடிக்கையாக இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் என்று சொல்கிறார்கள். முழுக்க முழுக்க ஒரு சுற்றுலா தரம் பெருமக்களே.
வேடிக்கை என்னவென்றால், இத்தனை நாளால் அங்கு பயணிகள் வந்து செல்கிறார்கள், போய் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசின் மூலமாக அனைத்து கட்சிகளை கொண்டு ஆலோசனைக்கப்பட்ட அந்த இடத்திலே அபிஷியலாக ஒரு செய்தி வெளிவருகிறது. Officials from the Home Minister and the Intelligence Bureau informed that is there was no police permission to open the Baisaran meadow where the incident occurred என்று சொல்கிறது. என்ன தெரியுமா? சுற்றுலாவுக்கு வரக்கூடிய அளவிற்கு போலீஸ் பாதுகாப்பில் இருந்து போலீஸ் யாருக்கும் கேட்டை திறந்து வைக்கவில்லை, மக்களாகத்தான் சுற்றுலாவுக்கு செல்கிறார்கள் என்ற ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார்கள். இத்தனை ஆயிரம் பேர் குழுமி இருக்கிற இடம் காஷ்மீரிலே அந்த பகுதியில் மட்டும் இரண்டாயிரம் பேர் பதபதத்து போய் கீழிறங்குகிறார்கள். ஒவ்வொரு மக்களிடமும் பேட்டி கேட்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. ராமச்சந்திரன் என்ற ஒரு ஐயர் ஒருவர் இறந்து விட்டார், படுகொலையில் சிக்கிவிட்டார். அவருடைய மகள் சொல்லுகிறார், என்னுடைய நிலை குறித்து நான் ஆச்சரியமாக இருந்தேன். என் தகப்பனை கொன்று விட்டார்கள், அடுத்து என் மீது குறி, நான் பதபதத்து போய் இருந்தேன். இந்த பக்கம் ஒரு சகோதரர், இந்த பக்கம் ஒரு சகோதரர் என்னை பிடித்து விட்டு தங்கள் குதிரையில் வைத்து விட்டு அங்கிருந்து எப்படி என்னை மீட்டெடுக்க முடியுமோ, ஷபீர் முசாஃபிர் என்ற முஸ்லிம் சகோதரர்கள் என்னை பாதுகாத்தார்கள். நான் ஒரு தந்தையை இழந்தேன், இரண்டு சகோதரர்களை பெற்றேன் என்னுடைய அச்சனின் மரணத்தில் என்று கேரள மலையத்தில் சொல்கிறார். என் அச்சனின் மரணத்தில் இரண்டு சகோதரர்களை பெற்றேன் என்று ஒரு சகோதரி சொல்கிறார் என்றால், முஸ்லிம்கள் அங்கு உங்களுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அங்கு சுற்றுலா தலத்தில் விரைந்து வந்துவிட்ட மக்களிடம் தங்களுடைய பொருள்களையும் பாதுகாப்பையும் பற்றி கேட்கும் பொழுது ஒவ்வொரு குதிரை டிரைவர்கள் ஓட்டுநர்களை பற்றி பேசும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. காஷ்மீர் வர வேண்டிய இடம், பார்க்க வேண்டிய இடம், இன்னும் காஷ்மீர் அழகாக இருக்கிறது, மக்கள் அழகாக இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் நன்றாக இருக்கிறார்கள். எங்களுக்கு என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் நாங்கள் பாதுகாக்கப்பட்டு வெளியே வந்ததற்கு முழு காரணம் இஸ்லாமிய சகோதரர்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் இன்னும் மென்மேலும் நம்மளுடைய தீனை ஸ்திரமாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. பெருமக்களே, இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை குர்ஆன் சொல்கிறது, இந்த மக்களை பாராட்டுகிறது. ஒமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. ஒரு ஆளை பாதுகாத்தால் ஒட்டுமொத்த மக்களையும் பாதுகாத்ததற்கு சமம். காஷ்மீரில் வாழும் முஸ்லிம்கள் பாதுகாத்தது ஒரு தனி நபரை அல்ல, ஒரு தனி குடும்பத்தை அல்ல, ஒரு பெரும் சமூகத்தையே பாதுகாத்திருக்கிறார்கள். குர்ஆன் பாராட்டுகிறது, இஸ்லாம் பாராட்டுகிறது. எனவே இப்படியே தொடர்ந்து சில வெறுப்பு பிரச்ச வெறுப்புணர்வுடன் செயல்பட்டு வரக்கூடிய மத்திய அரசு முழுக்க முழுக்க நாங்கள் அவர்களுடைய கவனத்திற்கு நாம் கொண்டு செல்கிறோம். இதை சரியான முறையில் விசாரிக்கப்பட வேண்டும். தீர்ப்புகள் வழங்கப்படுவதும் எந்த மத சூழ்நிலையோ மத பூசலையோ மத நிறத்தையோ போட்டு அங்கு எந்த நீதமும் வெளிவந்து விடக்கூடாது. ஒரு சுற்றுலா தலம் சொல்லுங்கள், எங்கே வேண்டாலும் போங்க, சுற்றுலா தலங்களில ஏகப்பட்ட பாதுகாப்புகள் இருக்கும். அது நம்ம மகாபலிபுரமா இருக்கட்டும், ஒரு கோவாவா இருக்கட்டும், அல்லது நீங்க போகிற எந்த வேறு விதமான சுற்றுலா தலங்கள் போகட்டுமே, நீங்கள் கேரளா பக்கம் போனாலும் சரி, பாதுகாப்புகள் நிறைய இருக்கும், செக் போஸ்டுகள் நிறைய இருக்கும், அதிகமான பேர் இருப்பார்கள், திருடுவார்கள், தேவையில்லாத பலாத்காரங்கள் அங்கு அதிகமாக நடைபெறும், ஒட்டுமொத்தமான மது விரும்பிகள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியாது, கிண்டல்கள் நடப்படும். இத்தனை இத்தனை பாதுகாப்புகள் தேவைப்படும். ஆச்சரியம் என்ன தெரியுமா? பெரும் பரப்பளவும் அதிகமான சுற்றுலா பயணிகளும் வந்து செல்லும் அந்த காஷ்மீரிலே அப்படி எந்த விதமான பரபரப்பும் இருக்காது என்று சென்று விட்டு வந்தவர்கள் சொல்கிறார்கள். அவ்வளவு பாதுகாப்பை நாங்கள் ஒரு சுற்றுலா தலத்திலே உணர்கிறோம் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பூமியிலே இப்படிப்பட்ட ஒரு படுகொலை நடக்கிறது என்றால் முஸ்லிம்கள் காரணம் அல்ல. அப்படி நடத்திருந்தால் அந்த அவருக்கும் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதையும் இந்த ஜும்மாவின் வாயிலாக பதிவு செய்கிறோம். வல்லோன் அல்லாஹ் நம் சமூக மக்களை சரியான கண்ணத்தோடு பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வெறுப்புணர்வையும் வேற்றுமையையும் வளர்க்கக்கூடிய விஷ மக்களிடம் இருந்து நம்மையும் நம் சமூகத்தையும் ஒட்டுமொத்தமான அனைத்து மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்து ஒற்றுமையோடு வாழக்கூடிய நல்ல நசீபை தருவானாக. இழந்துவிட்ட சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் அதிகமான துவாக்களையும் அந்த குடும்பத்திற்கும் அல்லாஹ் அழகிய பொறுமையையும் தந்தருள் புரிவானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. சுன்னத்துல்.